உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். ரெண்டாம் தேதி வக்கரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். மேச ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ஜ ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிநாதன் நல்ல நிலைமையில ஐந்தாம் இடத்துல அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அதாவது நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல இடத்துல ஒரு சேஃப்டியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நல்ல ஒரு எண்ணங்களோடு இருக்கிறீங்க. அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்ற சனி பகவான் வருகின்ற இரண்டாம் தேதி வக்கரபலம் அடைகின்றார். அவர் தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதத்துக்காக வக்கர நிலைமையில் இருப்பார். அந்த தேதியை பின்னாடி குறிப்பிடலாம். ஆனால் அந்த சனி பகவான் வக்கரம் என்பது உங்களுக்கு ரொம்ப மிக முக்கியமாக கருதப்படுகின்றது. காரணம், இந்த சனி வக்கரபலம் அடைந்து மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அதே போல வக்கரம் அடைந்து உங்கள் ராசிநாதனையும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ முழுமையாக நீங்களும் உங்கள் ராசி வீடும் பாதிக்கப்படுது. லாபஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. ரொம்ப கையிருப்புகளை காலி செய்யாமல் கவனமாக பார்த்துக்கணும். அதே நேரத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் அடைந்து உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ வந்து உங்களுக்கு பணம் வருவாயில் எந்த விதமான தடையும் இருக்காது. நிறைய பணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஒரு பக்கம். ஆனால் கையிருப்பு எந்த வகையில் வெளியே போகுது, யார்கிட்ட போகுதுன்னே உங்களுக்கே தெரியாது. மைய மாந்திரம் வச்ச மாதிரி உங்கள்கிட்ட வந்து பிடிங்கிட்டு போயிடுவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு சந்தோஷங்கள் நல்ல நிலைமையில நல்லா இருக்கும். இந்த இந்த மாதத்தில் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் உங்கள் குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் விழுகிறதுனால குடும்பம் மிகுந்த சந்தோஷமாக ஒரு ஆரோக்கியமாக நல்ல நிலைமையில் இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் எங்கே போனாலும் காசு கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். பணம், நகை போன்றவற்றை நீங்கள் வாங்கி சேர்ப்பதிலே இந்த மாதத்திலே நீங்கள் நிறைய சேமிக்கலாம், நிறைய வாங்கலாம் பொருட்களை. பொதுவாக சொல்லப்போனால் நீங்கள் இந்த நிறைய வீண் விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில். அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அல்லது யாராவது ஒரு தெரியாத நபர் மூலியமாக புது விஷயங்களை தலையிடுறதுனால ஏதேனும் ஒரு வகையில் பொருள் பணம் நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கு காரணம் இன்னொன்று இருக்குது. அதாவது புதனும் இந்த மாதத்திலே வக்ரபலம் அடைகின்றார். மாத தொடக்கத்திலிருந்து வக்ரம் அடைகிறார் அவர். கடகத்தில் நான்காம் வீட்டில் அமர்ந்த இந்த புதன் பகவான் இப்பொழுது ரிவர்ஸில் மறுபடியும் மூன்றாம் இடத்துக்கே வர்றாரு. புதன் வக்ரம் அடைந்து அவர் உங்கள் ராசிக்கு ஆறுக்குடையவனாக விளங்கக்கூடியவர், எதிரி ஸ்தானாதிபதி, கடனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற அந்த புதன் வக்ரபலம் அடைந்து மூன்றாம் இடத்தில் வந்து அமர்கின்றார். அதனால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே எதிரிகள் மூலியமாக சில பிரச்சனைகளை, தொல்லைகளை உருவாக்கி அதன் மூலியமாக வம்பு வழக்குகள் ஏற்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மிகுந்த கவனமாக எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் வலிமையாக இருப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு சாதகமான விஷயம். அதே நேரத்திலே ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் பார்த்து கொண்டிருக்கின்றார். அதான் ஆட்சி வீடு. பொதுவாக இப்பொழுது ஆறாம் வீட்டிற்கு அதிபதி கொஞ்சம் பாதிக்கப்படுகிறார். எட்டாம் வீட்டிற்கு அதிபதி எட்டாம் வீட்டை பார்க்கின்றார். உங்கள் ராசிநாதன் அல்லது ராசிநாதனுடைய வீட்டிற்கு வக்ரகிரகனுடைய பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட நேரங்களிலே தேவையில்லாத வீண் பிரச்சனைகளிலே நீங்கள் தலையிடவே கூடாது. வம்பு வந்தால் கூட ஒதுங்கி செல்வது உங்களுக்கு நல்லது. வா பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் நின்றால் நிச்சயமாக பெரிய அளவிலே உங்களை பிரச்சனையிலே இழுத்து விட்டு வேடிக்கை பார்த்துவிடும். அதனால் பல வகையிலே உங்களுக்கு கஷ்டம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நிம்மதி போய்விடும். காரணம், உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கிருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் வீடை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால் அவருக்கும் ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு வக்கரபலம் பெற்ற புதனுடைய பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது. ஒன்பதாம் வீடு குலதெய்வத்திற்குரிய வீடு. குலதெய்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குரு அங்கே புதனோடு இணைந்துதான் இருக்கின்றார்.
இருந்தாலும் தந்தை தந்தை வழி சொத்துக்களிலே ஏதேனும் சில பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். அவசரப்படக்கூடாது. கோபப்படுவதனால் உங்களுக்கு பெரிய இழப்புகளையும் மீண்டும் அதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்புகளும் தவறவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும். உங்களது பிள்ளைகள் விஷயத்திலும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கவனம் தேவை. ஆண்களுக்கு பொதுவாக ஆண்களுக்கு ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானம். அந்த வீட்டிற்கு அதிபதி சூரியன். சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே புதனோடு அமைந்திருக்கின்றார் வருகின்ற பதினேழாம் தேதி வரை. அப்படி இந்த பதினேழாம் தேதி வரை வக்ரபலம் அடைந்த புதனோடு இணைகின்ற பொழுது பிள்ளைகளுக்கும் எதிர்மறையான சிந்தனைகள் உருவாகும். செய்யக்கூடாத வேலைகளை செய்து பார்த்தால் என்ன என்ற ஒரு வகையில் அவர்களுக்கு வாலிப பிள்ளைகளாக இருந்தால் மனதிலே தோன்றும். அதனால் கொஞ்சம் பிள்ளைகளையும் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும் பதினேழாம் தேதி வரை. அதன் பின்பு நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு சூழ்நிலைகள் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதேமாதிரி தொழில் சார்ந்து இந்த மேசராசியை சேர்ந்தவர்கள், ஏன்னா உங்கள் தொழிலுக்கு அதிபதியே சனி பகவான் தான். தொழிலுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி வக்கரபலம் அடைகின்ற பொழுது இந்த மாதத்திலே நீங்கள் தொழில் சார்ந்து எடுக்கின்ற முயற்சிகளிலே மிகுந்த கவனம் தேவை. அதே போல் நான்காம் வீட்டு அதிபதியோடு புதன் வக்கரபலம் அடைவதால் வண்டி வாகனங்கள் வாங்குவது விற்பது, தொழில் சார்ந்து நீங்கள் இடங்கள் வாங்குவது விற்பது, அல்லது வெளியூர் பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே வருமானங்கள் ஈட்டுவது போன்ற தொழில்களில் ஈடுபடுபவர்கள், அல்லது கல்வி சாலைகளிலே பணிபுரிபவர்கள், இவர்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலே அதிகாரிகளிடத்தில் நாம் ஏதாவது ஒரு கண்டிப்புக்கும் தண்டிப்புக்கும் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இந்த மாதம் என்பது இந்த மேசராசிக்கு கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாள வேண்டிய கட்டத்தில் இருக்கிறீங்க. என்னதான் நீங்கள் பிரச்சனை அதிகமாக ஏற்பட்டாலும் கூட கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டத்திற்கு தள்ளப்பட்டாலும் உங்களுக்கு வருமானம் என்பதிலே எந்த விதமான குறையும் இருக்காது. ஒரு புறம் வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த பணம் எப்படி நீங்கள் தக்க வைப்பது என்பதைத்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு கணம் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வருதுன்னா அந்த பணத்தை எப்படியாவது வேறு வேறொரு வகையில் நீங்கள் முதலீடாக முடக்கி வச்சிடணும். அதான் நல்லது. கையில் இருந்தால் யாருக்காவது பயன்பட வெளியில் போயிடும் அந்த பணம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நகைகள் சொத்துக்கள் வாங்கினாலும் அடுத்தவங்ககிட்ட நீங்கள் பெரும்பாலும் சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. இல்லாததை போலே இந்த மாதத்தை நீங்கள் காட்டிக்கொண்டு ஓட்ட வேண்டும். இந்த சனி வக்கர நிவர்த்தி அடைகிற வரைக்கும் உங்களுக்கு அதான் பலன். சனி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார், அங்கே மீன ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாருன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிறது கும்பத்தெல்லாம் இருக்கார், சரிங்களா? சனியெல்லாம் பயிற்சி ஆகலை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சனி பயிற்சியாக இருக்கிறாரா இல்லையாங்கிறத வாழ்க்கையில் நீங்கள் அடிபடும் போதே தெரிஞ்சிடும். இப்போ நான் சொன்ன விவரங்கள் இந்த மாதத்தில் பல பேருக்கு நிச்சயம் எழுபது சதவீதமான மக்களுக்கு மேலான சனி இந்த மேசராசி சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் தொட்டு கொண்டு தான் இருக்கும்.
ஜாதகத்தில் சில பிறவி ஜாதகங்களில் கொஞ்சம் நீங்கள் வலிமையாக இருந்தீங்கன்னா இந்த சனியுடைய தாக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி சில நேரங்களில் அதிக பலம் இல்லாமல் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அவர் கொஞ்சம் கண்ட்ரோலாக வாசிப்பாங்க. உங்கள் ஜாதகத்திலையும் வலிமையாக இருந்து இங்கேயும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது கண்டிப்பாக சில விவரங்கள் நடந்துதான் ஆகும். கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நீ இருந்து கொள்வது நல்லது என்பதற்காக இதை உரைக்கின்றேன். இந்த மேசராசியை சேர்ந்தவர்கள் இந்த மாதம் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளலாம். குடும்பத்திற்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்விக்கலாம். சுற்றுலா பயணங்கள் செல்லலாம். மகிழ்ச்சியான விஷயங்களுக்காக நீங்கள் செலவுகளை செய்து கொள்ளலாம். ஏன்னா பன்னெண்டு குடையவன் குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலைமையிலே வந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி உங்கள் லாபஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் உங்களுக்கு பயணங்கள் விஷயங்களும் நல்லா இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்களை கவனம் தேவை. வெளியூர் பயணங்கள் மூலியமாக சில நன்மைகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. வெளிநாட்டில் இருக்கிற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த சொல்ல சொன்ன பலன்கள் கண்டிப்பாக பொருந்தும் என்பதால் கவனத்தோடு கையாள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.